Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல பொலிட்டிக்கல் சயின்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட தலைப்பு பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் 5வது பாடமாக இருக்குது. இதோட நம்ம 8வது டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நம்ம சிலபஸ் பேஸ்டாக ஸ்டாண்டர்ட் புக்கில் கவர் ஆகிற எல்லா லெசன்ஸுமே வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதன்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் பார்த்திங்கன்னா 8வது பாடம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் பேஸ்டாக பார்க்கும்போது 8வது பாடம். 9th ஸ்டாண்டர்டில் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் 5வது பாடமாக இருக்குது. ஓகேங்களா? லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம line by line question videos வந்து மிஸ் பண்ணிட்டீங்க பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உள்ளாட்சி அமைப்புகள் ஒரு பகுதி அல்லது ஒரு கிராமம், ஒரு சிறிய நகரம் அல்லது மாநகரம் போன்ற சிறிய சமூகத்தினை நிர்வாகம் செய்யும் அமைப்பு வந்து உள்ளாட்சி. உள்ளாட்சி என்பது சிறிய சமூகத்தினை நிர்வாகம் செய்யும் அமைப்பு. ஓகேங்களா? ஒரு பகுதி அல்லது ஒரு கிராமம், சிறிய நகரம் அல்லது மாநகரம் போன்ற சிறிய சமூகத்தினை நிர்வாகம் செய்யும் அமைப்பு உள்ளாட்சி. உள்ளாட்சி அமைப்பின் உறுப்பினர்கள் யாரால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. உள்ளாட்சி அமைப்பின் உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் மக்களால். உள்ளாட்சி அமைப்பு யாருடைய காலத்தில் உச்ச நிலையை அடைந்தது? ஆன்சர் சோழர்களினுடைய காலத்தில். உள்ளாட்சி அமைப்பு யாருடைய காலத்தில் உச்ச நிலையை அடைந்தது? ஆன்சர் சோழர்கள். யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை பற்றின ஆவண குறிப்புகள் வந்து இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் மௌரிய பேரரசு. யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை பற்றின ஆவண குறிப்புகள் வந்து இருக்குன்னா மௌரிய பேரரசினுடைய காலத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்புகளை பற்றின குறிப்புகள். இடைக்காலத்தில் எந்த முறையின் தாக்கத்தால் உள்ளாட்சி அமைப்புகளின் முக்கியத்துவம் வந்து குறைந்தது? ஆன்சர் நில பிரபுவாதத்தின் தாக்கத்தால். இந்த நில பிரபுவாதத்தினுடைய தாக்கத்தால் தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகளின் முக்கியத்துவம் வந்து குறைந்தது இடைக்காலங்களில். யாருடைய தீர்மானத்தின் மூலம் 19ஆம் நூற்றாண்டின் கால் இறுதியில் உள்ளாட்சி அமைப்புகள் இந்தியாவில் புத்துயிர் பெற்றன? ஆன்சர் ரிப்பன் பிரபு தீர்மானத்தின் மூலம் 1882ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ரிப்பன் பிரபு தீர்மானத்தின் மூலம் 19ஆம் நூற்றாண்டின் கால் இறுதியில் உள்ளாட்சி அமைப்புகள் இந்தியாவில் வந்து மீண்டும் புத்துயிர் பெற்றது. எந்த ஆண்டு வந்து புத்துயிர் பெற்றதுன்னா 1882. ரிப்பன் பிரபுவின் எந்த ஆண்டு தீர்மானத்தின்படி மேற்கத்திய நாடுகளின் மக்களாட்சி முறையின் அடிப்படையில் இந்தியாவில் புத்துயிர் பெற்றன? ஆன்சர் 1882ஆம் ஆண்டு தீர்மானத்தின்படி.
நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை ஏற்படுத்திய ஆண்டு 1935. இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை ஏற்படுத்திய ஆண்டு 1935. இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சி இச்சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1937. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் கிராமங்களில் இருந்து நகரங்கள் வரை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பது யாரினுடைய முக்கிய கூறாக இருந்தது? ஆன்சர் காந்தியினுடைய முக்கிய கூறாக இருந்தது. இந்திய அரசியல் அமைப்பினை உருவாக்கியவர்கள் காந்தியடிகள் கிராம தன்னாட்சி கொள்கையினை பெரிதும் கவனத்தில் கொண்டு வந்து செயலாற்றினாங்க. யாருடைய தன்னாட்சி கொள்கையை அப்படின்னா காந்தியடிகளினுடைய கிராம தன்னாட்சி கொள்கையினை பெரிதும் கவனத்தில் கொண்டு இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது. கிராமங்கள் நிறைந்த இந்தியாவில் கிராம ஊராட்சி உருவாக்கம் ஒரு சமூக இயக்கமாகவே அமைந்தது. உள்ளாட்சி அமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் இருந்த சில தடைகளை 1882ஆம் ஆண்டு அவர் இயற்றிய தீர்மானத்தின் மூலம் அகற்ற முயன்றவர் ரிப்பன் பிரபு. கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அமைப்புகளுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கும் அதிக அதிகாரங்களுடைய உள்ளாட்சி நிர்வாக உரிமைகளை வழங்கும் விதமாக தொடர்ச்சியாக பல சட்டங்களை ஏற்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. 1882ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. 1882ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தினுடைய சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் ரிப்பன் பிரபு. இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் ரிப்பன் பிரபு. நிர்வாகத்தை பரவலாக்க வேண்டும் என்பதற்காகவே உள்ளாட்சி அமைப்புகளை முறைப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புகள் என்ற முறையின் கருத்துருவாக்கம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 1957லிருந்து 1986 வரைக்கும். 4 முக்கிய குழுக்கள் இதற்காக உருவாக்கப்பட்டது. 1957ஆம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்த சட்டங்கள் எதுனா சமூக அபிவிருத்தி திட்டம். இது 1952ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக தேசிய நீட்டிப்பு சேவை 1953ஆம் ஆண்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1957ஆம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்த சட்டங்கள் இந்த ரெண்டு சட்டங்கள்: சமூக அபிவிருத்தி சட்டம், தேசிய நீட்டிப்பு சேவை சட்டம்.
ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படுத்தும் திருத்த சட்டம் எது? ஆன்சர் 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள். எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1992 வந்து கொண்டு வரப்பட்டது. 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு சட்டங்களின் சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படும். அதே மாதிரி கிராமங்கள் இடையில் காணப்படும் வட்டாரம், வட்டம், மண்டலம் மற்றும் மாவட்ட அளவில் ஊராட்சிகள் என மூன்றடுக்கு முறையில் வந்து செயல்படுது. 2 மில்லியனுக்கும் குறைவான மக்கள் தொகையுடைய சிறு மாநிலங்களில் பஞ்சாயத்துகள் இரண்டடுக்கு முறையில் வந்து செயல்படுது. நேரடி தேர்தல் மூலம் அனைத்து அளவிலும் இடங்கள் நிரப்பப்படுகின்றன. நேரடி தேர்தலின் மூலம் பெண்களுக்கு 1/3 இடஒதுக்கீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒரே மாதிரியான 5 ஆண்டு பதவிக்காலம் மற்றும் பதவிக்காலம் நிறைவடையும் முன்பாக தேர்தல் வந்து நடைபெற வேண்டும். ஆட்சி கலைக்கப்பட்டால் 6 மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தினுடைய சிறப்பு அம்சங்கள். அடுத்த பாயிண்ட்டு, பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1957. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு கிராம அளவில் கிராம ஊராட்சி, வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்து என பரிந்துரை செய்த குழு வந்து பல்வந்தராய் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1977லேருந்து 78 வரைக்கும் அமைக்கப்பட்டது. இரண்டு அடுக்கு மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெற வேண்டும் என்பது எந்த குழுவினுடைய பரிந்துரையாக இருந்தது? ஆன்சர் அசோக் மேத்தா குழு. இக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1977 to 78. திட்டக்குழுவால் நியமிக்கப்படுதல் வேரற்ற புற்கள் என்ற குழு எது? ஆன்சர் GVK Rao குழு 1985ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. திட்டக்குழுவால் நியமிக்கப்படுதல் என்பது வேரற்ற புற்கள் என விமர்சிச்சிருக்காரு. 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் 1992ஆம் ஆண்டு எந்த குழுவினுடைய பரிந்துரையாக இருந்தது? ஆன்சர் LM Singhvi குழு. இக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1986. பஞ்சாயத்து ராஜ் திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1994. 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சங்களாக இருந்தவை எவை?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றடுக்கு அமைப்பு, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தினை நிறுவுதல், நிதி ஆணையத்தினை நிறுவுதல், மக்கள் தொகைக்கேற்ற விகிதத்தில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினவர் ஆகியோருக்கு இடஒதுக்கீடு, மாவட்ட திட்டக்குழு அமைத்தல். 31. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் கிராம ஊராட்சி. கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கிராம ஊராட்சிகளினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் மாவட்ட ஆட்சியர். எத்தனைக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் கிராம ஊராட்சியாக உருமாறியுள்ளது? ஆன்சர் 500க்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும். கிராம ஊராட்சியின் செயல்பாடுகள்: குடிநீர் வழங்குதல், தெருவிளக்கை பராமரித்தல், சாலைகளை பராமரித்தல், கிராம நூலகங்களை பராமரித்தல், சிறிய பாலங்கள் கட்டுதல் பராமரித்தல், வீட்டுமனைக்கு அனுமதி அளித்தல், வடிகால் அமைப்புகளை பராமரித்தல், தொகுப்பு வீடுகளை கட்டுதல், தெருக்களை சுத்தம் செய்தல், இடுகாடுகளை பராமரித்தல், பொது கழிப்பிட வசதிகளை பராமரித்தல். இது எல்லாமே கிராம ஊராட்சியினுடைய செயல்பாடுகள். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் 1994. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் எந்த விருப்ப செயல்பாடுகளை உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் கிராமங்களில் உள்ள தெரு விளக்குகளை பராமரித்தல், சந்தைகளையும் திருவிழாக்களையும் நடத்துதல், மரங்களை நடுதல், விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல், பொருட்காட்சி நடைபெறும் இடங்களை கட்டுப்படுத்துதல். மூன்றடுக்கு அமைப்புக்கு உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்பில் எவை மட்டுமே வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது? ஆன்சர் கிராம சபை. உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? ஆன்சர் காஞ்சிபுரம். எந்த கல்வெட்டு மூலம் உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகிறது? ஆன்சர் காஞ்சிபுரம் மற்றும் உத்திரமேரூர் கல்வெட்டு. கிராம சபையின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க எந்த முறை என்ற ரகசிய தேர்தல் முறை புழக்கத்தில் இருந்தது? ஆன்சர் குடவோலை முறை. கிராம தன்னாட்சி சரியவும் நிலப்பிரபுக்களின் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறை மேலோங்கவும் தொடங்கியது யாருடைய வீழ்ச்சி காலத்தில்? ஆன்சர் சோழர்கள். மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1950. மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1958. கிராம சபை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் ஊராட்சி தலைவர். ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகிறது? ஆன்சர் 6 முறை. ஒரு வருடத்தில் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெறுது. நாட்களில் என்னன்னைக்குன்னா ஜனவரி 26 குடியரசு தினம், மே 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி நவம்பர் 1 உள்ளாட்சி தினம், மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். உள்ளாட்சி தினம் வந்து நவம்பர் 1. இந்த நான் மொத்தம் வந்து 6 நாட்களில் கிராம சபை கூட்டம் வந்து நடக்குது. ஒரு வருடத்திற்கு 6 நாட்கள். பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் அதாவது கவுன்சிலரே எவ்வாறு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பணிகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். குடிநீர் வழங்கல், கிராம சுகாதார நிலையங்கள் பராமரித்தல், சாலைகள் பராமரித்தல், மகப்பேறு விடுதிகளை நிறுவுதல், பொது கண்காட்சி நடத்துதல், கால்நடை மருத்துவமனை நிறுவுதல், சமூக காடுகளை பராமரித்தல், துவக்கப்பள்ளி கட்டிடங்களை சீர் செய்தல். ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரம் பெற்றவர் யார்? ஆன்சர் மாவட்ட ஆட்சியர், திட்ட அலுவலர் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை மாவட்ட ஊராட்சிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 1. எத்தனை மக்கள் தொகை என்ற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக வந்து பிரிக்கப்படுகிறது? ஆன்சர் 50,000 மக்கள் தொகை என்ற அடிப்படையில். பகுதி உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் 5 ஆண்டுகள். நகர்ப்புற உள்ளாட்சிகள் என்பது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. கிராமப்புறங்களில் பிரதிநிதிகளை மக்களாக கொண்ட கிராம சுயராஜ்யத்தை விரும்பியவர் வந்து காந்தியடிகள். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்று கூறியவர் வந்து காந்தியடிகள். சுதந்திர இந்தியாவில் கிராம குடியரசு என்னும் கனவு கண்டவர் வந்து காந்தியடிகள். பஞ்சாயத்து ராஜ் ஒரு அதிகார பகிர்வு கொண்ட அரசாக இருக்க வற்புறுத்தி அறிவுறுத்தியவர் வந்து காந்தியடிகள். யாரின் சுயராஜ்ய கிராமம் அடிப்படையில் சுயசார்புடையதாக இருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான உணவு, தூய்மையான நீர், சுகாதாரம், வீட்டு வசதி, கல்வி மற்றும் பிற தேவைகளுக்கு என அனைத்து தேவைகளையும் ஏற்கும் அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று சொன்னவர் வந்து மகாத்மா காந்தியடிகள். 10,000த்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பேரூராட்சி. பேரூராட்சி தலைவரும் உறுப்பினர்களும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பேரூராட்சி உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. பேரூராட்சி நிர்வாகத்தினை மேற்கொள்ள நியமிக்கப்படுது செயல் அலுவலர். 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி வந்து நகராட்சி என அழைக்கப்படுது. நகரசபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் கவுன்சிலர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் மக்களால் நேரடியாக. நகராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். நகராட்சியினை நிர்வாகம் செய்ய ஒரு டேஸ் அரசால் வந்து நியமிக்கப்படுறாரு அப்படின்னா நகராட்சி ஆணையர். பல லட்சம் மக்கள் தொகை கொண்ட பெருநகர பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மாநகராட்சி. மாநகராட்சி தலைவர் வந்து மேயர். மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள்.
மாநகராட்சிக்கு நிர்வாக அலுவலர் வந்து மாநகராட்சி ஆணையர். தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் வந்து இருக்குன்னா 21. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, திருப்பூர், தஞ்சாவூர், திண்டுக்கல், ஆவடி, ஓசூர், நாகர்கோவில், தாம்பரம், காஞ்சிபுரம், கரூர், கும்பகோணம், கடலூர் மற்றும் சிவகாசி. மாநகராட்சியின் ஆணையராக நியமிக்கப்படுபவர் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, IAS அதிகாரி. மாநகராட்சி சபையில் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் யாரால் வந்து செயல்படுத்தப்படுது? ஆன்சர் இந்திய ஆட்சி பணியால் வந்து செயல்படுத்தப்படுது. அரசுக்கும் மாநகராட்சி உறுப்பினர்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுபவர் வந்து மேயர். மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் மேயர். வெளிநாட்டு பிரமுகர்களை வரவேற்று உபசரிப்பவர் வந்து மேயர். உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டில்? 1917ஆம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்தார். ஈரோட்டில் குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையினை பெரியார் செயல்படுத்திய ஆண்டு 1919. இந்திய நகராட்சி நிர்வாகங்களில் குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையினை திட்டத்தினை முதன் முதலில் செயல்படுத்தியவர் யார்? ஆன்சர் வந்து பெரியார். இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் உள்ளாட்சி அமைப்புகள் பாடத்தில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா 9th standard lesson. Topic wise பார்க்கும்போது சிலபஸ் பேசுகிற டாபிக் வைஸ் பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா 8வது டாபிக். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க ஜிஎஸ்ல வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் டெஸ்ட் கொஸ்டின்ஸும் நம்ம சேனல் அப்லோட் ஆகும், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.